பள்ளிவாசலுடைய இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் அபூதாஹிர் பாகவி ஹஜரத் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
கட் பண்ணி எடுக்க வேண்டியதான்டா.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: سيد القوم خادمهم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படியே பின்பற்றிய உத்திய சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கிருபைகளையும் கருணைகளையும் என்றென்றும் பொழியச் செய்வானாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எழுபத்தி ஆறாவது குடியரசு தின தின விழாவிலே
எத்தனை வருஷமா எழுபத்தாறு எழுபத்தாறுன்னு சொல்லுவாங்க.
நாம் எல்லாம் வீட்டிருக்கிறோம். நாம் சற்று முன் ஏற்றிய கொடியை பாருங்கள்.
போன வருஷம் எழுபத்தாறுனாங்க, இந்த வருஷம் எழுபத்தேழு தானா? எழுபத்தாறுன்ற.
அந்த கொடி அனைத்து சாதனைகளையும் புரிந்த கொடியாக இருக்கிறது. அனைத்து சாத்தான்களையும் விரட்டி அடித்த கொடியாக இருக்கிறது. அனைத்து சாமானிய மக்கள்களையும் சமமான மக்களாக மாற்றிய கொடியாக இருக்கிறது. இன்னும் அனைத்து மதத்தவர்களையும் ஒற்றை சக்கரத்தில் வந்து வந்து சேர்த்த கொடியாக இருக்கிறது. அன்பிற்கினிய நல்லடியார்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசு தின விழாவை நாம் அன்றையிலிருந்து இன்று வரையும் கொண்டாடி கொண்டு வருகிறோம். நாம் சிந்திக்க வேண்டும், பல மதத்தவர்கள் வாழுகின்ற இந்த இந்தியாவிலே அவர் அவர்களுக்கு தனியாக விழாக்கள் இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு என்று சொன்னால் நமக்கு தனியாக விழாக்கள் இருக்கிறது, பண்டிகைகள் இருக்கிறது. இந்து சமத்துவத்திற்கு அவர்களுக்கு தனியாக ஒரு பண்டிகை இருக்கிறது. இப்படியாக எத்தனை மதத்தவர்கள் இந்த இந்தியாவிலே இருக்கிறார்களோ அத்தனை மதத்தவர்களுக்கும் தனித்தனியாக பண்டிகைகளும் விழாக்களும் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் அதாவது அவர் இருக்கிறது. அன்பானவர்களே, குடியரசு என்று சொன்னால் மக்களுக்காக, மக்களிலிருந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தினம்தான் குடியரசு தினம். ஜாமி சகீர் என்ற ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், சய்யிதுல் கௌமி காதிமுஹும், ஒரு ஒரு சமுதாயத்தின் தலைவர் இருக்கிறது. நாம் சிந்திக்க வேண்டும், இந்த குடியரசு நமக்கு என்ன பாடங்களை புகட்டுகிறது என்பதாக நாம் சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து கிடைப்பதற்கு முன்பே மக்களிடத்திலே எவ்வாறு சேவகராக இருந்தார்கள், எவ்வாறு பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள் நபித்துவத்துக்கு முன்பதாகவே என்பதாக நாம் சிந்திக்க வேண்டும். எந்த அளவு என்று சொன்னால், ஒரு சாதாரண மூதாட்டி அழுக்கு சுமைகளை சுமந்து கொண்டு வருகிற பொழுது நாயகம், நபித்துவம் கிடைக்காத நாயகம் அந்த சுமைகளை தன் மேல் சுமந்து கொண்டு ஊரினுடைய எல்லை வரையும் கொண்டு வந்து சேர்த்தார்கள் நமது நாயகம். சொல்ல வர நோக்கம், நமது தலைவர்களும் இந்த மக்களுக்காக இப்படி உழைக்க வேண்டும் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் அமைப்பு சட்டம் மிக அற்புதமாக உருவாக்கியவர். அதில் எப்படி குர்ஆனுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு அத்தியாயங்களும் இன்னும் நூத்தி பதினாலு சூறாக்களும் இருக்கிறதோ, அதே போன்று அம்பேத்கர் உருவாக்கி நானூத்தி நாற்பத்தி எட்டு ஆர்டிகல் இருக்கிறது. அதில் பதினாலிருந்து பதினெட்டு வரை தீண்டாமையை தீண்டாமை என்று சொன்னால் மேல் ஜாதிக்காரர் கீழ் ஜாதியை தொடுவதோ பார்ப்பதோ, இன்னும் அவர்கள் பெண்களை தொடுவதோ, அதாவது தன்னுடைய மனைவி அந்த மனைவியை தொடுவதாக சில காலங்கள் இருக்கிறது. அந்த காலங்களில் தொடுவதும் கூட தீண்டாமை என்று சொன்னார்கள். ஆனால் நாம் சிந்திக்க வேண்டும், அமெரிக்காவிலே வெள்ளையர்கள் கருப்பர்கள் என்று பாகுபாடுகள் இருந்தது. அந்த பாகுபாடுக்கு மத்தியிலே முகம்மது அலி என்ற குத்து சண்டை வீரர், நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் பார்க்கிறார், ஒரு உணவகத்திற்கு சென்று உணவு உண்பதற்காக செல்கிறார். செல்லும் சமயத்திலே அவர் கருப்பராக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு யாரும் பணியாளர்கள் யாரும் வந்து என்ன வேண்டும் என்பதும் கூட கேட்கவில்லை. அந்த அளவுக்கு மனம் கவலை கொடுத்தவர்களாக முகம்மது அலி அவர்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்பதாக வெளியேறுகிறார்கள். அந்த உணவகத்திலிருந்து ஒரு சிறு தூரம் கடக்கிறார்கள். கடந்தவுடன் இரண்டு கால்கள் வெள்ளையாக, அதற்கு பக்கத்திலே இரண்டு கால்கள் கருப்பராக பார்க்கிறார்கள். ஒரு வரிசையை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு உள்ளத்திலே நினைக்கிறார்கள், இந்த உலகமே வெள்ளையர் கருப்பர் என்ற பாகுபாடோடு இருக்கின்ற சமயத்திலே இங்கு மட்டும் ஒற்றுமையோடு நிற்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அந்த சந்தை, அந்த முற்றுகையை பார்க்கும் பொழுது அதுதான் பள்ளிவாசலாக இருந்தது. எனவே அங்கேயே சொன்னார்கள் முகம்மது அவர்கள், முகம்மது அலி அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக சொன்னார்கள். சொல்ல வர நோக்கம், இந்த இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற, இன்னும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வாழ்கின்ற இந்தியாவிலே சமத்துவத்தை போதித்து காட்டினார்கள் அம்பேத்கர். நாயகம் ரசூலுல்லாஹி வாழ்ந்தும் சென்றிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்திருந்தால் சஹாபாக்கள் யாரு, நபி யார் என்பதாக கூட தெரியாத அளவுக்கு சமமாக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். காரணம், நபி அவர்கள் ஏதேனும் தாமதமாக வந்தால் சஹாபாக்கள் எழுந்திருந்தால் நாயகம் சொல்லுவார்கள், நீங்கள் எழு வேண்டாம், அமைதியாக அமர்ந்திருங்கள் என்பதாக. காரணம், நாம் எல்லாம் சமமானவர்கள், யாரும் இதில் மேல் மேல் கை இன்னும் கீழானவர்கள் மேலானவர்கள் என்ற பாகுபாடு இல்லை என்பதாக இந்த உம்மத்திற்கு உணர்த்தினார்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த பதினாறிலிருந்து பதினெட்டு வரையிலும் சொன்னார்கள், யாரும் யாருடைய வீட்டுடைய சந்திலும் கீழ் ஜாதிக்காரர்கள் செல்லக்கூடாது, மேல் ஜாதிக்காரர்கள் வாழ்கின்ற அந்த கிணற்றிலும் கூட எந்த அளவு என்றால் அந்த தண்ணீரை பருகக்கூடாது என்ற தடையும் விதித்திருந்தார்கள். அதையும் நாயகம் அன்றைய காலத்திலே உழைத்தார்கள். சஹாபா பெருமக்கள் மேலானவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்களுக்கு தேவைப்பட்ட தண்ணீரின் பொழுது தாகித்திருக்கின்ற அந்த சஹாபாக்களுக்கு கிணற்றை சொந்தமாக காசை கொடுத்து வாங்கி கொடுத்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். அந்த அளவுக்கு மக்களை பராமரித்தார்கள், பாதுகாத்தார்கள், இன்னும் வழிநடத்தி சென்றார்கள் என்பது யாரும் மறுக்க முடியாத அன்பானவர்களே. அது மாத்திரமல்ல, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே மக்களுடைய பாதுகாப்பின் பேரிலும் இங்கே வாழ்கின்ற மக்களுக்கும் சரி, அங்கு வாழ்கின்ற பெண்களுக்கும் சரி, சரியான பாதுகாப்பு இருக்கிறதா என்றால் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே சஹாபாக்கள் ஒரு புறமாக சென்று கொண்டிருக்கும் சமயத்திலே ஒரு நாய் தன்னுடைய குட்டியை ஈன்று கொண்டு அங்கு படுத்துக் கொண்டிருந்த சமயத்திலே ஒரு சஹாபி அதை கல்லெடுத்து அடிக்க அல்லது கையினால் விரட்டுவதற்கு முயற்சிக்கும் பொழுது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகங்கள் சிவந்து விட்டது. அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், என்ன காரியம் செய்கிறீர்கள் என்பதாக. அது படைப்பினங்களில் குறைவாக இருந்தாலும் கூட, அறிவில் குறைவாக இருந்தாலும் கூட, நன்றியுள்ள பிராணியாக.